Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நடந்தது சொல்லுங்க.
மோகன், அதாவது தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய திருநங்கையர்களுக்கான தலைவியை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வானது நேற்றைய தினம் ஈரோட்டை அடுத்திருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாத்தீங்க அப்படின்னா தமிழகம் மட்டுமல்லாமல் பெங்களூர் உள்ளிட்ட பல்வேறு வெளிமாநிலங்களைச் சேர்ந்த திருநங்கையர்களும் கலந்து கொண்டனர். இதில் ராதிகா என்பவர் புதிய தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலங்களின் தலைவியாக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருநங்கையர்களை புறக்கணித்து வெளிமாநிலங்களைச் சேர்ந்த திருநங்கையர்களை அழைத்து வந்து தேர்தல் நடத்தி தலைவியாக தன்னை தேர்வு செய்து கொண்டார் என குற்றம் சாட்டி இன்று பாத்தீங்க அப்படின்னா ஏராளமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. தொடர்ச்சியாக அவர்கள் முன்வைத்த கோரிக்கை என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருநங்கைகளை அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவியை எங்களுக்கு தேவை. ஆனால் திருநங்கை திருநங்கையர்களின் புதிய தலைவியாக தேர்வு செய்யப்பட்ட ராதிகாவினுடைய தலைவி பொறுப்பானதை ரத்து செய்யணும். இதற்காக மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் தலையி தலையிட்டு இருதரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காண வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாங்க. தொடர்ச்சியாக அவர்கள் முன்வைக்கும் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திருநங்கையர்களுக்கு ஜமாத்தின் விதிப்படி அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும் அதை மீறி தற்போதைய புதிய தலைவி வந்து செயல்படுவதாகவும் குற்றச்சா குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். தொடர்ச்சியாக விரைவில் இதற்கான தீர்வை ஏற்படுத்தணும், அப்பதான் நாங்க இங்கிருந்து கலைந்து செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி முத்துக்குமரன் தலைமையிலான போலீசார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு காணும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தனியார் மண்டலத்திற்கு திருநங்கையர்கள் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றனர். அங்கு அவர்களுக்கு இரு இரு பிரிவினரிடையும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு ஏற்படுத்துவதற்கு காவல்துறையினர் திட்டமிட்டிருக்கின்றனர். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜான் மைக்கேல்.
வந்து ஒரு தலைவி அம்மா வந்து பதவி ஏற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எங்க எங்களோட நாற்பத்தெட்டு மாவட்ட திருநங்கைகள் தலைவிகளை வந்து அவதூறா பேசியிருக்காங்க. அதனால வந்து அதை வன்மையா கண்டிச்சு நாங்க எஸ்பி ஆபீஸ்க்கு எங்க ஒட்டுமொத்த திருநங்கைகள் ஜமாத்துல, அதாவது நாற்பத்தி ரெண்டு மாவட்டம் எல்லா திருநங்கைகளும் நாங்க வந்தோம்.
நாங்க வந்து இது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருநங்கைகள் சமுதாயத்துல இன்னைக்கு நேரத்து கிடையாது, காலங்காலமா ரொம்ப வருஷத்துக்கு முன்னால தலைமுறை தலைமுறையாவே நாங்க வந்து ஜமாத் ரீதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த ஜமாத்துல எல்லா ஊர்லயுமே எல்லா நாயக்கங்களுமே எல்லாருமே சேர்ந்து ஒண்ணா ஜமாத்து ஒரு மாவட்டத்துக்கு தலைவிகள் கீழே தான் இவ்வளவு திருநங்கை கட்டுப்பட்டு இருக்கோம்.
காப்பாத்துறோம்.
அது புதுசா வந்து இவங்க கொள்கைகள்ல வந்து கட்டுப்படணும் யாரும் கட்டுப்பட மாட்டாங்க. இவங்க வந்து ஜமாத்துக்கு எதிராக செயல்படும் போது நாங்க வந்து சக திருநங்கைகள் எங்க ஜமாத் வேணும், எங்க நாங்க வந்து மேலுள்ள தலைவி தலைவிகளுக்கும் மூத்த திருநங்கைகளுக்கும் கட்டுப்பட்டு வாழணும். அதனால இன்னைக்கு ஈரோட்ல இந்த எஸ்பி ஆபீஸ்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கோம். அதனால எங்களுக்கு இன்னைக்கும் இல்ல.
அது மட்டும் இல்லாம சார், நாற்பத்தி ரெண்டு மாவட்ட திருநங்கைகள் மொத்தம் எண்பத்தி நாலு தலைவிகள் இருக்காங்க. அதுல எண்பத்தி மூணு தலைவிகளுக்கு ஒரே கொள் ஒரே கொள்கையா இருக்குது. ஒரு தலைவி மட்டும் வேற கொள்கையை கொண்டு வரும்போது அதை எங்களோட எங்களை மாதிரி உள்ள இளம் திருநங்கைகள் அதை ஏத்துக்க மாட்டோம். அதனால நாங்க வந்து புறக்கணிக்கிறதுக்காண்டி வந்திருக்கிறோம்.
ஒரு நூறு பேர் வந்திருக்கிறோம். என்ன இதுக்காண்டி ஈரோடு வந்திருக்கிறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு தலைவியம்மா வந்து இங்க பதவி இருக்கிறாங்க. அந்த ஏற்பு வந்து நாற்பத்தி ரெண்டு மாவட்ட திருநங்கைகள் வேண்டாம்னு சொல்லி வன்மையா கண்டிக்கிறதுக்காண்டி இன்னைக்கு எஸ்பி ஆஃபீஸ்ல வந்து நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம்.
தமிழகத்தில் இருபத்தைந்து சுங்கச்சாவடிகளில் நள்ளிரவு